ஜனங்களே, எக்காலத்திலும் அவரை நம்புங்கள். அவர் சமூகத்தில் உங்கள் இருதயத்தை ஊற்றிவிடுங்கள். தேவன் நமக்கு அடைக்கலமாய் இருக்கிறார். சங்கீதம் 62:8. மக்களே, எக்காலத்திலும் அவரையே நம்புங்கள். அவர் முன்னிலையில் உங்கள் உள்ளத்தில் உள்ளதை திறந்து கொட்டுங்கள். கடவுளே நமக்கு அடைக்கலம். திருப்பாடல்கள் 62:8. Have faith in him at all times, you people. Let your hearts go flowing out before him. God is our safe place. Psalms chapter 62, verse 8. கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, உங்களுடைய நிலைமைகள் எப்படிப்பட்டதாக இருந்தாலும் எல்லா வேளைகளிலும் கர்த்தரை நம்புங்கள். சோதனை உபத்திரவ வேளைகளில் தேவனுடைய சித்தமில்லாமல் இது எனக்கு அனுமதிக்கப்படவில்லை என்பதை குறித்து உறுதியாய் நம்புங்கள். தேவனுடைய பிள்ளைகளுக்கு சகலமும் நன்மைக்கேதுவாக நடக்கும் என்பதை குறித்து எல்லளவும் சந்தேகம் கொள்ளாதீர்கள். உங்கள் குறைவுகளையெல்லாம் தேவன் நிறைவாக்குவார் என்று விசுவாசியுங்கள். உங்கள் வாழ்நாட்கள் அனைத்திலும் அவ்விதம் நம்புங்கள். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வேளையும் அவ்விதம் நம்புங்கள். அப்படி நம்பி உங்கள் இருதயத்தை தேவனுடைய சமூகத்தில் ஊற்றிவிடுங்கள். அன்னாள் தேவனுடைய சமூகத்தில் தன் இருதயத்தை ஊற்றிவிட்டாள். அவளுடைய இருதயத்தில் எத்தனை பாரங்கள்! இந்த உலகத்தில் வேறு எந்த மனிதனாலும் உதவி செய்யக்கூடாத நிலை. எந்த எந்த மனிதனிடத்தில் சொல்வதும் ஒரு தீர்வையும் கொண்டு வர முடியாது. ஆனால் இந்த நேரத்தில் அன்னாள் சரியானதை செய்தாள். மனிதனால் கூடாது, ஆனால் தேவனால் எல்லாம் கூடும் என்பதை அவள் அறிந்திருந்தாள். அவளுடைய வாழ்க்கையில் அவள் ஏமாந்து போக கர்த்தர் விடவில்லை. இருதயத்தை கர்த்தருடைய சமூகத்தில் ஊற்றி விடுவது தன்னையே தேவனுக்கு அர்ப்பணிக்கிறதாயிருக்கிறது. தன் முடியாமையை ஒத்துக்கொண்டு, தேவனே, நீர் இடைபடாவிட்டால் நான் ஒன்றும் செய்ய முடியாது என்பதாயிருக்கிறது. அது உதட்டிலிருந்து வரும் ஜெபம் அல்ல, அது உள்ளத்திலிருந்து வரும் ஜெபம். தேவன் நமக்கு அடைக்கலமாயிருக்கிறார். அதில் தஞ்சம் புகுவதுதான் ஞானமான காரியம். ஏனென்றால் அவர் அடைக்கலம் கொடுக்கிறவராயிருக்கிறார். மனிதர்கள் துரத்தி விடுவார்கள், உன்னை கண்டு விலகி போவார்கள். ஆனால் தேவன் அப்படிப்பட்டவரல்ல. அவரே மெய்யான அடைக்கலம், அடைக்கலம் கொடுக்கிறவராயும் இருக்கிறார்.
ஜெபம். எங்கள் நம்பிக்கையின் தேவனே, உம்மை நம்பினவர்களை நீர் ஒரு நாளும் கைவிடுவதில்லை என்பதை இச்செய்தி மூலமாய் அறிய கிருபை செய்தீரே. உமக்கு ஸ்தோத்திரம். ஆமேன்.